புதன் சனி ரெண்டுமே ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கு. கோச்சாரத்தில் வந்து கேது கன்னிலையும் மீனத்தில் ராகுவும் சம்மந்தப்பட்டு இருக்கு. அப்போ நான் வாங்கினோடனே ஐயா தொழில் நெருக்கடி, இடப்பிரச்சனை, மனித தலையற்ற தெய்வங்கள் பூரா பார்த்தீங்கன்னா கேது, ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமான், அது மாதிரி பார்த்தீங்கன்னா நரசிம்மர், இப்படி எடுத்துகிட்டே போகலாம். அதுக்கப்புறம் சனிக்கிழமை காலையில் நான் போய் மந்திரம் சுற்றி கிரிவலம் போயிட்டு ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டேன். சாயந்தரம் எந்திரிச்சு மொபைல் எடுக்கவும் இல்லை, அப்படியே சும்மா பாக்கெட்டில் போட்டு நேராக போய் மந்திர ஜபம் பண்ணுறேன் பாதாள லிங்கத்தில். பண்ணிட்டு அந்த பாதாள லிங்கத்தை விட்டு வெளியேறி மொபைல் ஆன் பண்ணுறேன். சந்திரனோட நிறம் என்ன? வெண்மை. மூணாம் இடம் தான் காப்பு போடுறது, ஹேண்ட் கப் போடுறது மூணாம் இடம் தாயே, புரியுதா? என்ன ஹேண்ட் கப் போடுறது மூணாம் இடம். அப்ப சந்திரன் பாக்குது. ஏன்னா எல்லாமே 3 8 கூடிய சாரத்துல உட்காந்துருக்கு. 8ங்கிறது வழக்கு, 12ங்கிறது சிரதண்டனை, 3ங்கிறது காப்பு போடுறது. சனி தன்னை தாழ்த்தி அடுத்தவர்களை பார்த்து சபரிமலைக்கு மாலை ஓட்டவங்க எப்படி கூப்பிடுவாங்க? சாமி வணக்கம் சாமி, மலைக்கு போறேன் சாமி, சொல்லுங்க சாமி, சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்களா இல்லையா? அப்ப
சார், மக்கள் எல்லாருக்குமே வந்துட்டு பரிகார ஜோதிடர் அப்படின்ற வார்த்தையை கேட்டாலே உங்களுடைய பேர் தான் சார் ஞாபகத்துக்கு வரும். அவ்வளவு எளிமையான பரிகாரங்கள் சொல்லி அவங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுத்துருக்கீங்க சார். என்ன எளிமையான பரிகாரம், இது என்ன பரிகாரமான்னு யோசிக்கிறதெல்லாம் பரிகாரமா சொல்லி அதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆயிருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கிறது தொழில் அப்படின்ற ஒரு விஷயம் சார். தொழில் ஆரம்பிக்கிறேன், நல்லா போகணும்னு நினைக்கிறேன், நல்லா போயிட்டு இருக்கு நிறைய பேருக்கு அதே தொழில் பண்றவங்களுக்கு, ஆனா எனக்கு ஒரு தொழில் தடை வருது, அது என்ன காரணம்னு தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க சார். இப்போ வந்து ஒரு ஒரு கேட்டகரியா நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ ஒரு இரும்பு தொழில் பண்றாங்க அப்படின்னா இரும்பு தொழில் மற்ற எல்லாருக்கும் நல்லா ஓடுது, ஆனா எனக்கு இந்த இரும்பு தொழில் வந்து பிக்கப் ஆக மாட்டேங்குது, ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு எந்த சேர்க்கை சரி இல்லைன்னா இப்படி ஒரு பாதிப்பு ஏற்படும் சார்?
அம்மா, ஒருத்தர் வந்து ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா மேச லக்னம்.
ம்.
மேச லக்னத்துக்கு 3க்கு 6 கூடிய ஒரு புதன். இந்த புதன் போய் எங்கே உட்காந்துருக்குன்னா ரேவதி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. இந்த ரேவதி நட்சத்திரங்கிறது மீன ராசியில் கடைசி நட்சத்திரம், சரியா? அப்போ 108வது பாதம்ங்கிறது ரேவதி நட்சத்திரம். அப்போ இந்த புதன் போய் ரேவதியில் உட்காந்துருச்சு. கோச்சாரத்தில் வந்து ராகு கேது மீனத்துக்குள்ளே வந்துருச்சு. இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் குரு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கு அவர் ஜாதகத்தில். கோச்சாரத்தில் ராகு வந்து எங்கே போய் உட்காந்துருச்சுன்னா மீனத்துலையும் கன்னியில் கேதுவும் உட்காந்துருச்சு. இப்போ தொழில் செஞ்சு பூரா லாஸு, மிகப்பெரிய நெருக்கடி, மிகப்பெரிய கடன், பயங்கர கடன். அவர் ஜாதகப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா புதன் உட்காந்து வீட்டுக்கு 10 கூடியவரே திதிசூன்யத்தில் போய் மாட்டிடுறாரு. ஒரு கிரகம் உட்காந்து வீட்டுக்கு 10ஆம் இடம் தொழிலை காட்டிடும். அப்போ இண்டஸ்ட்ரியில் அது இதுன்னு செஞ்சு பெரிய லாஸு, கடன் தொல்லை தாங்க முடியல, என்கிட்ட வெளிநாடு போய் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு இடம் விற்று ஏதாவது ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இடத்தையும் விற்க முடியல, கடன் நெருக்கடி, பேங்க் லோனு டார்ச்சர்.
அப்போ அது மீனம் கடல் வீடு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட சனியே சேர்ந்துருது. மேச லக்கணத்துக்கு 10 குடையவர் சனி, அது 12ஆம் இடத்துல இருக்குது. 6 குடைய புதனும் மேச லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல உடன் கேதுவோட சேர்க்கை. அது கோச்சாரத்தில் ராகு கேது அங்கே வந்துருச்சு. உடன் கேது இல்லை, புதன் சனி ரெண்டுமே ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குது. கோச்சாரத்தில் வந்து கேது கன்னிலையும் மீனத்தில் ராகுவும் சம்மந்தப்பட்டு இருக்குது. அப்போ தொழில் நான் வாங்கினோன்னே, ஐயா தொழில் நெருக்கடி, இடப்பிரச்சனை, தொழிலை விட்டு எங்கிட்ட வெளிநாடு வெளியூர் போகலாமா, இடத்த விட்டுட்டு எங்கேயா போகலாமா? ஆமாம் சார், இடத்த விட்டு வெளியே போகலான்னு நினைக்கிறேன். சரி, இப்போ எனக்கு பேங்க் லோன் டார்ச்சர் இருக்குன்னு. ஆமாம் சார், பேங்க் லோன் டார்ச்சர் இருக்குது. டாக்குமெண்ட் ஏதாவது நீங்கள் டேக் ஓவர் பண்ணி வச்சீங்களா? ஆமாம் சார், டேக் ஓவர் பண்ணி வச்சோம். சரி, ஏதாவது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவானு? Correct sir, Union Bank of India தான் சார். எப்படி சார் சொன்னீங்கன்னு பாருங்க. மேசத்துக்கு 3ஆம் அதிபதி மேசம் 1, ரிஷபம் 2, மிதுனம் 3. சரியா? 6ஆம் இடங்கிறது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இது வந்து மேசத்துக்கு 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா கூட்டுறவு வங்கி, யூனியன் பிரதேசம், இதெல்லாம் 6ஆம் இடம். இணைந்த கைகள் அப்படிங்கிறது 6ஆம் இடம். அதில் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அப்போ நீங்கள் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா அல்லது யூகோ பேங்கு இந்த மாதிரி வங்கிகளில் கடன் வாங்கி சிக்கலில் இருக்கணும். ஆமாம் சார், ரொம்ப டாப் அப் லோனுக்கு ட்ரை பண்ணோம், கிடைக்கல. இந்த இடத்தையாவது விற்று கடன் நடத்தலாமான்னு பார்த்தா அவங்க வந்து பேங்க்கில் ஏழை விட்டாங்கன்னா கம்மி விலைக்கு போகும். வேறு ஏதாவது ஒரு பார்ட்டிக்கு அதை விற்றா பிரச்சனை சால்வ் ஆகும்னு நினைக்கிறேன், என்கிட்ட வெளிநாடு போயிடலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறார். இவர் ஜாப் ஆர்டர் வாங்கி இண்டஸ்ட்ரியில் வச்சு செஞ்சுட்டு இருந்திருக்கார். சரி, இது நடக்கிறது கோயம்புத்தூர், அப்போ மீனம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம். பாண்டியனுடைய கொடி என்ன? மீன்கொடி.
ம்.
சேரன் வில்லு அம்பு, அதனால் தனுசை கோயம்புத்தூர்னு சொல்கிறோம். தனுசு வில்லு அம்பா. சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோழனுடைய கொடி புலிக்கொடி. சரியா? அப்போ மீனை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பாண்டிய நாடு. அப்போ அதுக்கு தலைமையான ஊர் எதுனா சேது சீமைன்னு சொல்லக்கூடிய ராமநாதபுரம். அப்போ கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் இருக்கீங்களான்னு. ஆமாம் சார், ராமநாதபுரத்தில் தான் சார் இருக்கேன். அங்கே தான் சார் கம்பெனி எல்லாத்தையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு சிஎன்சி போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், லாஸ். சரி, இப்போ ஏதாவது தப்பிக்கணும் வழி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் பக்கத்தில் மீனங்கடல் வீடு, மீனங்கடல் வீடு, திண்டுக்கல் பக்கத்தில் புதன் கோபால, புதன் கோபால, கோபால சமுத்திரம்னு ஒரு ஊர் இருக்குது. திண்டுக்கல் பக்கத்தில் கோபால சமுத்திரம் அப்படின்னு ஊர் இருக்குது. 108 நன்மை தரும் விநாயகர். 108 இது எந்த பாதத்தில் இருக்குது?
நன்மை தரும் விநாயகர்.
108வது பாதத்தில் இருக்குது. மீனமே பாதம் வீடு, மீனமே பாதம் வீடு, மீனமே பாதம் வீடு. அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் இந்த கிரகம் ஆல்ரெடி உட்காந்து திசை நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ அங்கே சனியும் 10 குடையவனும் 12ல் இருக்கார். டிரான்சிட்டில் இருக்கக்கூடிய ராகு கேது அதை போய் அசைச்சிக்கிட்டு இருக்கு. சனிங்கிற தொழிலையும் புதன்கிற கடனையும் புதன்கிற டாக்குமெண்ட்டையும் புதன்கிற வங்கியும் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ கேது பாம்பு ராகு கேதுங்கிற இறுக்கி பிடிச்சா ராகு கேது. பாம்பு ஒரு காலில் சுற்றினா என்ன ஆகும்? அனகொண்டா சுற்றினா என்ன ஆகும்? இல்லை மலைப்பாம்பு சுற்றினா எப்படி இருக்கும்? ஒரு மான்குட்டி சுற்றுது, போய் நம்ம இழுக்க முடியுமா?
முடியாது.
பாம்பை தான் ரோல் பண்ணி ரோல் பண்ணி வெளியே எடுக்க முடியும். ஸோ அப்போ இவர் ரொம்ப அவருடைய ரொம்ப தற்கொலை எண்ணத்தில் இருக்கார்.
அப்போ 108 கோபால சமுத்திரம்ங்கிற ஊரில் 108 நன்மை தரக்கூடிய விநாயகர். புதன் டாக்குமெண்ட்டு கேது சிக்கல். மனித தலையற்ற தெய்வங்கள் பூரா பார்த்தீங்கன்னா கேது, ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமான், அது மாதிரி பார்த்தீங்கன்னா நரசிம்மர், இப்படி எடுத்துகிட்டே போகலாம். நரசிம்மருக்கான கிரக சேர்க்கை வேறு, ஆனால் அது மனித தலையற்ற தெய்வங்களுக்குள்ளே அது வந்துடும். உருவமே இல்லாத தெய்வம் பூரா சனிக்கேது. ஸோ அப்போ இந்த போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஒரு நாள் பூரா அங்கே இருங்க. கோயில் திறந்து அர்ச்சனை, கோயில் திறந்து அர்ச்சனை, இது மாதிரி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி, அதான் காலைல நட திறந்தோடனே ஒரு அர்ச்சனை, அப்புறமேல் பார்த்தீங்கன்னா மதியானம் ஒரு 10 மணிக்கு ஒரு அர்ச்சனை காலையில், அப்புறம் நடை அடைக்கும் போது ஒரு அர்ச்சனை, அப்புறம் நடை திறந்தோடனே ஒரு அர்ச்சனை, அப்புறம் சாயந்தரம் ஒரு அர்ச்சனை, அப்புறம் நடை அடைக்கும் போது அர்ச்சனை. குருக்களுக்கே குழப்பம் வந்துடணும், என்னடா ஒரு ஆள் இத்தனை அர்ச்சனை பண்ணுறாங்க. அவ்வளோ தூரம் வேண்டிங்க. வேண்ட போகும்போது வாயெல்லாம் கழுவிக்கோங்க. ஏதாவது யாரையாவது ஒரு ஆள் திட்டி பேசிடுவாங்க ஃபோனில், அதோடு போய் யாரையும் இறைவனை வழிபடக்கூடாது. அப்போ இறைவனுக்குன்னு அந்த மரியாதை இருக்குது, அதை நம்ம அதை பிரகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி.
இல்ல நீங்க சொல்ற இந்த ஒரு விஷயம் வந்து பொதுவாவே வந்து தெய்வத்த வழிபாடு பண்ணும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணுமா சார்?
ஆமாம், நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம முகம் கழுவணும்.
ம்.
முகம் கழுவிட்டு தான் நம்ம பண்ணணும்.
ம்.
எதுக்கு துளசி செம்பெலாம் கோயில் கொடுக்குறாங்க? நல்லதை பேசுங்கிறக்காக தான் கொடுக்குறாங்க, புரியுதா இல்லையா? அப்போ அதை நம்ம செய்யணும். நம்ம ஒருத்தரை திட்டிய வார்த்தையோடு நம்ம போய் பிரார்த்தனை செய்யக்கூடாது. சராசரி ரோட்டில் போக மாட்டே ஒழுங்காக போடான்னு திட்டிட்டு போயிருப்பாங்க யாராவது. அதோட போய் விநாயகர் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா நோ யூஸ். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கஷ்டத்திலேருந்து மீள்வதற்கு ஏதாவது ஒரு தனிமையான இடம் போயிடணும். தனிமையான இடம் போயிடணும். பக்கத்தில் யாருமே இருக்கக்கூடாது. இவங்க சத்தம் போட்டால் கேட்டு வர்றதுக்கு ஆள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தனிமையான இடத்துல போய் அவங்க அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணி அந்த வாயை கழுவிட்டு ரெண்டு கையும் உயர்த்தி என்னுடைய கஷ்டத்துலேருந்து எனக்கு விடுதலை கொடு பிரபஞ்சமே அப்படின்னு கத்தி ஒரு நாள் முழுக்க செஞ்சாங்கன்னா 10 நிமிஷம் குறுக்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஒரு மண்டலத்திற்குள் அவங்களுக்கு அந்த பிரச்சனை கண்டிப்பாக தீர்வு உண்டு, தீர்ந்து போகும். அடியன் செஞ்ச அனுபவம் உண்டு.
ஆனா இது ஒரு விதமான ஒரு தனிமையா இருக்கும்பொழுது, அந்த பிரச்சனைகள் இன்னும் கொஞ்சம் அமுக்குற மாதிரி இருக்காதா சார் உங்களுக்கு?
ஒன்றுமே இல்லை.
ம்.
திருவண்ணாமலையில் 2017 காலகட்டங்களில் மிகப்பெரிய நெருக்கடி. ஒரு நண்பர் பணம் எனக்கு கொடுத்தா மட்டும்தான் நான் கோயம்புத்தூருக்கு திருப்பி வர முடியும். அப்போ திருவண்ணாமலையில் செங்கம் ரோடு பிரியக்கூடிய இடம் இருக்கும். செங்கம் ரோடு அந்த கிரிவல பாதையில் நடுவில் ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். ரோடு ரெண்டாக பிரியும். ஒரு பக்கம் கிரிவல பாதை, ஒரு பக்கம் செங்கம் ரோடு. அந்த இடத்துல பெரிய ஒரு போர்டு இருக்கும். ஒரு தமிழ்நாடு அரசு தோட்டக்கலைத்துறை அது ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டுக்கு பின்னாடி வருவேன் காலையில் 3 மணிக்கு. சுற்றி சுற்றி பார்ப்பேன், யாருமே இல்லைன்னா கத்துவேன், அண்ணாமலையாரே என்னை காப்பாற்று அப்படின்னு. எனக்கு யாரும் இல்லை, என் குழந்தைங்க என் ஒய்ஃபை விட்டு தனியாக விட்டுட்டு நான் அந்த ஊரில் வந்து இருக்கேன். எனக்கு யாராவது எனக்கு உதவி செய்ய ஆலோசனை, எனக்கு அருளாசி புரியுங்க. தொடர்ந்து 11 நாள் டெய்லி கிரிவலம், காலையில் காலையில் கிரிவலம் வந்துட்டு ரூமில் வந்து படுத்து தூங்கி ட்ரெஸ்ஸெல்லாம் வாஷ் பண்ணிட்டு தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் எழுந்துச்சு பாதாள லிங்கத்தில் போய் உட்காந்து மந்திர ஜபம் பண்ணுவேன். ஒரு நாள் சனிக்கிழமை மொபைல் சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா யார் யாரும் கூப்பிடுவாங்க. கடன்கார்ட்டெல்லாம் நான் வந்து மலேசியாவில் இருக்கேன்னு சொல்லிட்டேன்.
அப்போ பாதாளலிங்கத்தில் போய் மந்திர ஜபம் பண்ணுறேன். அதுக்கு முதல் நாள் இரவு வெளிநாட்டிலேருந்து ஒரு நண்பர் கூப்பிட்றாரு. அவர் நான் சொல்லி வெளிநாடு போனவர். அவர் டெய்லி என்கிட்ட பேசுகிறார் வாட்ஸ்அப் காலில். என்னுடைய கஷ்டத்தை அவர்கிட்ட சொல்ல முடியல, ஏன்னா அவரே பாவம் ஒரு ஏழப்பட்ட மனிதர். நேற்றும் திருவண்ணாமலை, முந்தா நேற்றும் திருவண்ணாமலை, இன்றைக்கும் திருவண்ணாமலை, அப்படி என்ன திருவண்ணாமலையில் 10 நாள் அங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு. ஐயா, என் கடன் தொல்லை தாங்க முடியாமல் நான் அங்கே வந்து இருக்கேன், எனக்கு 10 லட்ச ரூபா இல்லாமல் நான் ஊருக்கு போக முடியாது அப்படின்னு சொல்கிறேன். உங்கள் அக்கௌண்ட் நம்பரில் ஒரு 4-5 கொடுங்க. எதுக்குங்கன்னு? நான் பணம் தர்றேன். ஏங்க நான் யாருன்னே தெரியாது, நீங்கள் என்ன லூஸா, நான் யாருன்னே தெரியாது, எனக்கு எப்படி நீங்கள் பணம் தரேன்னு சொல்கிறீங்க? உங்கள் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் சும்மா தான் வச்சுருக்கேன். என்னுடைய பணம் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்குன்னா பரவாயில்ல, நீங்கள் தராட்டியும் பரவாயில்ல, நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அக்கௌண்ட் நம்பர்னா நம்பிக்கையே இல்லை. நான் என் ஒய்ஃப்டையும் தொடர்பு கொள்ளலை. என்னுடைய நண்பர் வந்து இறக்கி விட்டு போயிடுறாரு, காரில் இறக்கி விட்டு போயிடுறாரு, இங்கேயே கூப்பிடப்போ வரேனான்ட்டு. அப்போ மறுநாள் காலையில் அவர் எனக்கு நிறைய பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு, எனக்கே தெரியாது. சனிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சா இந்திய சுதந்திர தினம், ஆகஸ்ட் 15, 2018 ஆகஸ்ட் 15. அது ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த அந்த கிழமை வந்து அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 15 அந்த வருஷம் 2018. சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சனிக்கிழமை காலையில் நான் போய் மந்திரம் சுற்றி கிரிவலம் போயிட்டு ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டேன். சாயந்தரம் எந்திரிச்சு மொபைல் எடுக்கவும் இல்லை, அப்படியே சும்மா பாக்கெட்டில் போட்டு நேராக போய் மந்திர ஜபம் பண்ணுறேன் பாதாள லிங்கத்தில். பண்ணிவிட்டு அந்த பாதாள லிங்கத்தை விட்டு வெளியேறி மொபைல் ஆன் பண்ணுறேன். அத்தனை மிஸ்டு கால் என் ஒய்ஃபு. யாருன்னே தெரில, நம்ம அக்கௌண்ட்டில் எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் பணம் போட்டிருக்காங்க, வெளிநாட்டிலேருந்து பணம் போட்டிருக்காங்க, வெஸ்டர்ன் மூலமாக பணம் கட்டியிருக்காங்க, அண்ணாமலையார் கொடுத்துருக்காருமான்னு.
<laughs> கொடுத்துருக்காரு.
அண்ணாமலையார், இது சத்தியமான உண்மை. அப்போ பிரார்த்தனைக்கு வலிமை உண்டு.
கண்டிப்பா.
பிரபஞ்சம் உங்களுடைய கேள்வியை கேட்கும், நீங்கள் சொல்வதை இந்த பிரபஞ்சம் திருப்பி தரும்.
ம்.
அதனால தான் வேதாத்திரி மகரிஷி ஒன்றும் முட்டாள் இல்லை, அவர் எவ்வளோ பெரிய யோகி. அதனால தான் எல்லாரையும் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுங்கிறார். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே திருப்பி உங்ககிட்ட வரும். அது ஆங்கிலத்தில் ஏதோ ஒரு ஆக்ஷன் ஏதோ சொல்லுவார் சிவாஜி கணேசன் ஐயா, அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரில, அந்த மாதிரி சொல்லுவார்.
ஒவ்வொரு ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் உண்டுன்னு.
அது மாதிரி எனக்கு நடந்தது.
ம்.
இதே என்னுடைய குருநாதர் ஒருவர் எனக்கு ஸ்பிரிச்சுவல் குரு. நீங்கள் பிரபஞ்சத்தை கத்தி சொல்லணும், கண்டிப்பாக பிரபஞ்சத்துக்கு கேட்கும். இந்த பிரபஞ்சங்கிறது பந்து, நீங்கள் எதை கொண்டு செவத்தில் அடிச்சீங்கன்னா திருப்பி நம்மகிட்ட தான் வரும்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து ம்.
நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதான் நம்மகிட்ட வரும். இதை நான் லைஃப்பில் முதல் முதல்ல உணர்ந்தது அது. திருப்பி அந்த நம்பருக்கு கொடுத்துட்டேன், எல்லா பணமும் கொடுத்துட்டேன். ஒரு வருஷம் கழித்து கொடுத்துட்டேன். அப்போ உங்களுடைய பிரார்த்தனைக்கு வலிமை உண்டு. அதனால தான் நீங்கள் அது அந்த மவுத் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் 10 நிமிஷத்துக்கு ஒருக்க ஒரு கோரிக்கையை வைக்க வைக்க அதே கோரிக்கையாக இருக்கணும், கோரிக்கை மாறக்கூடாது. நீங்கள் பிரபஞ்சத்தோட கேட்க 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 ஒரு 48 நாளைக்குள்ளே கண்டிப்பாக அது தீர்வு கண்டே தீரும். நான் 11 நாள் அனுபவித்தேன், 48 நாளில் கண்டிப்பாக கிடைக்கும். இத்தனைக்கு தசா புக்தி கோச்சாரம் எல்லாம் மோசம், தற்கொலை மனநிலை.
அது எனக்கு 3ஆம் அதிபதி அட்டமாதிபதி பார்க்கும், அவனே 11 கூடவனும் பார்ப்பார். இந்த குருச்சந்திர யோகமும் கெஜகேசரி யோகமும் டமார்னு கீழே விழுந்து எந்திரிக்கும். ஏய் விழுந்தாண்டான்னு நினைக்கக்கூடாது. அவங்க ஜாதகத்தில் குருச்சந்திரன் தொடர்பு இருக்கும், அல்லது கெஜகேசரி யோகம் இருக்கும். இதெல்லாம் ஒரு காலத்தில் எல்லாம் ஓட்டாண்டியாகி திருப்பி மேலே வர்றது. அதே மாதிரி தான் சனி செவ்வாய். இந்த சனி செவ்வாய் சேர்க்கைங்கிறது டம்முன்னு கீழே விழுந்து எந்திரிக்கும். சனி செவ்வாய் காம்பினேஷன் பயங்கரமான காம்பினேஷன். அவங்கெல்லாம் வாழ்க்கையில் பெருசாக கீழே விழுந்தால் பெருசாக ரொம்ப போராடி எந்திரிச்சு மேலே வந்துடுவாங்க.
ஆனா இந்த கிரக சேர்க்கைகள் வந்து சரியா இருக்கோ தவறா இருக்கோ, உங்களுடைய எண்ணம் சரியானதாக இருந்தா அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்றதுக்கு நீங்க ஒரு உதாரணமா இருக்கீங்க சார்.
கண்டிப்பாக கொடுக்கும். ஆமாம்,
அதே மாதிரி சார், இப்போ வந்து தொழில் தடை அப்படின்றப்ப பேசும்பொழுது வந்து ஒரு தொழில்னு இல்லை, செய்யற எல்லா தொழில்களுக்கும் தடை ஏற்படுது அப்படின்னா நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணாலே போதும், அந்த தடைகள் வந்து நிவர்த்தியாகும் அப்படின்னா எந்த ஒரு பரிகாரம் ரொம்ப சிறப்பானதா இருக்கும் சார்?
கன்னியா லக்கணத்துக்கு ஒருத்தருக்கு கல்யாண லக்கணம். கன்னியா லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து ஜாதகப்படி மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் குரு இருக்கார். அந்த குரு வாங்கினது மிருகசிரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசிரிஷ நட்சத்திரங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். கன்னியா லக்கணத்துக்கு 3 8 கூடையவருடைய நட்சத்திரம். கூட போய் சனியும் சேர்ந்துருது, கேதுவும் சேர்ந்துருது. அப்போ குரு சனி செவ்வாய் கேது உட்காந்து வீடு 10ஆம் இடம். கூட்டாளியால் பிரச்சனை. 7ஆம் இடம் தான் பார்ட்னர், பார்ட்னரால் பிரச்சனை. கடன் நிறைய ஆகிப்போச்சு, டாக்குமெண்ட் எல்லாம் அடமானம் ஆகிப்போச்சு. 3ங்கிறது டாக்குமெண்ட்டு. குரு தான் டாக்குமெண்ட்டுக்கான கிரகம். பெரிய பெரிய டாக்குமெண்ட் வரும் குரு. சனி கடன் பிரச்சனை. இதில் போய் 10ஆம் இடத்துல போய் எல்லாம் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த மிருகசிரிஷ நட்சத்திரங்கிறது கூடு விட்டு கூடு பாயிர நட்சத்திரம். பார்ட்னர் கூடு விட்டு கூடு வாங்கிட்டாரு, எஸ்கேப்பு, எல்லா கடனையும் இவர் தலையில் வச்சிடுறாரு. இப்போ அவர் சமாளிக்கணும். அப்போ சமாளிக்கிறதுக்கு என்ன அப்படின்னா குரு தான் டாக்குமெண்ட்டு, குரு தான் டாக்குமெண்ட்டு. சனிங்கிறது வழக்கு பிரச்சனை. 3ஆம் இடங்கிறது டாக்குமெண்ட்டு, பாவகத்தில் 3ஆம் இடம் டாக்குமெண்ட்டு, 8ங்கிறது வழக்கு. பொதுவாக அந்த குரு சனி தான் டாக்குமெண்ட் பிரச்சனை. குரு சனி தான் டாக்குமெண்ட் பிரச்சனை. குருங்கிற தொழில், சனிங்கிறது பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியது. அந்த ஜாதகத்தில் குரு போய் சனியை தொடுது, சனி போய் குருவை தொட்டால் தொழில் வளர்ச்சி, புரியுதா? இந்த குரு போய் சனியை போய் தொடுது, கஷ்டத்தை போய் தொடுது. அவர் நீங்கள் ஏங்க இந்த போய் தொழில் சிக்கினீங்க வச்சீங்கன்னு எல்லாம் கேட்டால் ஹோட்டல் தொழில் அது இதுன்னு பண்ணியிருக்காங்க, பிராய்லரு அது இதுன்னு பெருசாக பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்க பண்ணதெல்லாம் பெரிய பெரிய திட்டங்கள். 5ஆம் இடம் தான் திட்டம் பெரிய பெரிய. ஏன்னா கன்னியா லக்கணத்துக்கு சனி 5க்கு 6 கூடையவன், அவங்க திட்டம் ஃபெயிலியர் ஆகி போச்சு. 3 8 கூடிய செவ்வாய்சாரத்தில் போய் உட்காந்துருது மிருகசீரிஷத்தில். இப்போ இந்த இடத்த விற்று தப்பிக்கணும், தொழில் திருப்பி ரன் பண்ணணும், தொழில் திருப்பி ரன் பண்ணணும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி அங்கேருந்து உட்காந்து மிதுனத்தில் போய் உட்காந்து எங்கே பார்க்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம வீட்டை பார்க்கும்.
சரியா? இவங்க பிராய்லர்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ பிராய்லர் பண்ணிகிட்டு இருக்கும்போது பிராய்லர் கோழி எல்லாமே அது வந்து ஜீவ வீடு. மிதுனம் வந்து ஜீவ வீடு. ஜீவ வீடுங்கிறது அதாவது தாது மூலம் ஜீவன், தாது மூலம் ஜீவன் மூணு மூணு ராசியாக பிரித்தா முன்னாங்க 12 ராசி வரும். ஆனால் அதை வச்சு தான் கேட்டேன், ஏதாவது கோழி பண்ணை இந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்களா, இதெல்லாம் பிரச்சனை இருந்துச்சா அப்படின்னு. ஆமாம் சார், கோழி பண்ணை வச்சுருந்தேன் சார், அது போக நாங்கள் ரெசார்ட் பண்ணோம் சார், என்னென்னமோ சொல்கிறாரு. அவங்க பல்லடம், அந்த பொள்ளாச்சி இந்த பகுதியிலலாம் கோழி பண்ணை வச்சுருக்காங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அது 12ஆம் இடத்தையும் பார்வை செய்யும். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் ஏதாவது வெண்காப் சிக்கன் பண்ணீங்களா அல்லது போவன்ஸ் பண்ணீங்களான்னு. சார் நீங்கள் சோசியரா பிராய்லர்ஸ் கோழி பண்ண பிஸ்னஸ் பண்ணாலான்னாரு. 12ஆம் இடங்கிறது 2ங்கிறது போயிட்டு வாங்குறது 2ஆம் இடம், அதான் போவன்ஸ் அப்படின்னு பேர். அது மட்டும் 12ஆம் இடத்தை sani பார்க்குது. இல்லை வெண்காப்னு ஒரு சிக்கன் இருக்குது, ஒரு பிராண்ட் இருக்குது. இது வந்து அப்ராட்லேருந்து அந்த ப்ரீடு, அந்த ப்ரீடோட பேர் வெண்காப். இல்லை ஏதாவது வெண்காப் ஏதாவது பண்ணிக்கலான்னாரு. சார் எப்படி வெண்காப்? இல்லை என்னன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு சந்திரன் தனுசில் உட்காந்து பார்க்கும். சந்திரனோட நிறம் என்ன? வெண்மை. 3ஆம் இடம் தான் காப்பு போடுறது, ஹேண்ட் கப் போடுறது 3ஆம் இடம் தாயே, புரியுதா? என்ன ஹேண்ட் கப் போடுறது 3ஆம் இடம். அப்போ சந்திரனும் பார்க்குது. ஏன்னா எல்லாமே 3 8 கூடிய சாரத்தில் உட்காந்துருக்கு. 8ங்கிறது வழக்கு, 12ங்கிறது சிரதண்டனை, 3ங்கிறது காப்பு போடுறது. அப்போ சந்திரன் பார்க்கறதுனால அது வெண்காப்பான்னு. சார் அது சந்திரனே பாருங்க அவங்க ஜாதகத்தில் அங்கே அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ட்ரையாங்கிளில் சூரியன் வந்துடும் அந்த ஜாதகத்தில். வெண்காப் தான் பண்ணோம், இப்போ போவன்ஸ் எதாவது பண்ணலாமான்னு ஐடியாவில் இருக்கேன்னாரு. முதல்ல கடன்லேருந்து தப்பிங்க, அதை அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட் வழக்குக்கு, பொதுவாக டாக்குமெண்ட் வழக்கே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான். குருங்கிற டாக்குமெண்ட்டு, சனிங்கிறது மீனாட்சி. சரியா? அதாவது ஓலையை வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ண சாமியார், பண ஓலையை வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ண சாமியார்
எனக்கு தெரிஞ்சு திருவள்ளுவர்னு நினைக்கிறேன்.
மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
அப்படியா?
திருவிளையாடல் படம் பார்த்தீங்களா தாயி?
படம் பார்க்கல சார்.
தருமின்னு ஒரு கேரக்டரு கோயிலில் படுத்து கிடக்கும். மகாராஜா அறிவிப்பார், பாண்டிய மன்னன் அறிவிப்பார், தன்னுடைய மனைவினுடைய கூந்தலினுடைய வாசனை இயற்கையிலே வாசனை திரவியங்களால் வரக்கூடிய மனமா அல்லது செயற்கையாக வரக்கூடிய வாசனை திரவியங்களால் வரக்கூடிய மனமா கூந்தலில், அல்லது இயற்கையில் பெண்ணுக்கு கூந்தலில் மனம் இருக்கிறான்னு ஒரு டவுட் வந்துடும். டவுட் வந்தோடனே என்ன பண்ணுவார், அரசவையில் சொல்லி 1000 பொற்காசுகள்னு அறிவிப்பார். இதை கேட்டுக்கிட்டு தருமின் கேரக்டரான நம்ம நாகேஷ் ஐயா கோயில் மண்டபத்தில் படுத்திருப்பார். இந்த பாண்டிய மன்னனுடைய சந்தேகத்தை தீர்ப்பதற்கு 1000 பொற்காசுகள்னு சொல்லி அறிவிப்பார். இதை கேட்ட உடனே சொக்கா 1000 பொற்காசு எனக்கு கிடைக்கிற அருள் புரிய மாட்டேயான்னுவார். பிரபஞ்சத்தை பார்த்து கத்துவார். இங்கேயும் பாருங்க, பிரபஞ்சத்தை பார்த்து கத்துவார். வெட்ட வழியில சிவபெருமானே இறங்கி வருவார். அவருடைய ஓலைச்சுவடியை கொடுப்பாரு. கொங்குதே வாழ்க்கைன்னு அதை படிப்பார். படித்த உடனே
ஆக மொத்தம் எல்லாத்துக்கும் வந்து பிரபஞ்சத்தை பார்த்து கத்தி கேட்கறது ஒண்ணுதான் விடை.
அதான் உண்மை, அதான் உண்மை. அந்த ஓலைச்சுவடி எடுத்துட்டு அரசவைக்கு போவார்.
ம்.
பாட்டில் பிழை இருக்குன்னு சொல்லுவார்.
பாட்டில் என்ன எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிசளிங்கன்னுவார். நக்கீரன் என்னுடைய தவறான பாட்டுக்கு பரிசளிச்சா நான் ஒத்துக்க மாட்டேன்னு நக்கீரன் சொல்வார். அது நக்கீரனுடைய தலைக்கணத்தை அழிப்பதற்காக சிவபெருமான் செய்த திருவிளையாடல். சரியா? அப்போ இவர் புலம்பிட்டே வருவார், எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு புலம்பிட்டே வருவார். வந்த உடனே ஈசனே வருவார் மாறு வேடத்தில் வந்து, புலவா பரிசு கிடைத்தது, உத ஒன்று தான் கிடைக்கலன்னுவார். யார் சொன்னான்னுவார். இந்த மாதிரி உங்கள் பாட்டை அவன் தான் ஏன் குற்றம்னு சொன்னான் அப்படின்னு தன்னுடைய பக்தனுக்காக அந்த ஓலைச்சுவடியை பெற்றுக்கொண்டு, அன்னைக்கு ஓலைச்சுவடி, இன்னைக்கு காசோலை, இன்னைக்கு டாக்குமெண்ட். நான் 2018 என்னுடைய யூடியூப் சேனலில் ஸ்ரீ ஜோதிடபீடம் சேனலில் காசோலை வழக்கும் பரிகாரமும்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இது 2018 போட்டிருப்பேன். இவங்க அந்த கோயிலுக்கு போய் அப்போ போய் அரசவையில் போய் வழக்காடி நக்கீரனை நெற்றிக்கண்ணை திறந்து தன்னுடைய பக்தனுக்காக நெற்றிக்கண்ணை திறந்து எரிப்பார். எரிச்சு திருப்பி அதே பொத்தாமரை குளத்திலிருந்து நக்கீரரை மீட்டு கொண்டு வருவார். தமிழ்ச்சங்கத்துக்கு ஒரு நக்கீரன் வேணுங்கிறதுக்காக. சரியா? அப்போ இறைவன் உண்மையா பொய்யா?
ம். உண்மை சார்.
அது அன்னைக்கு பயன்பட்டது. அதே ஓலைச்சுவடி வச்சுட்டு நீங்க தெரிய முடியுமா? இன்னைக்கு தான் காசோலை. மேற்று புரியுதா?
ம்.
அப்போ இவங்க நீங்கள் போய் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமை 2 நாள் இருந்து காலை நேரம் மட்டும் தரிசனம் பண்ணணும். அவர் ஜாதகத்தில் என்ன சொன்னா, காலையில் சொக்கநாதரை மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க வியாழக்கிழமை காலையில். அன்னைக்கு மீனாட்சியை பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது.
சனிக்கிழமை மீனாட்சியை மட்டும் பாருங்க, சொக்கநாதரை பார்க்கக்கூடாது. எப்படி?
என்ன காரணத்துக்காக சார்?
அதில் இருக்க சில கிரக சேர்க்கை.
ஆ.
அன்னைக்கு சொக்கநாதரை பார்க்கக்கூடாது. பார்த்து மன்றாடி வேண்டிட்டு வாங்க. இந்த கேஸ் வழக்கு அப்படியே ஸ்டாப் ஆகும். அந்த ஃபேக்ட்ரி அந்த நிர்வாகத்தை விற்கிறதுக்கான முயற்சிக்கு இப்போ வருவோம். குருங்கிறது என்ன? ஆன்மீகவாதி. சரியா? சனி செவ்வாய் துறவி. கேதுங்கிறது கோட்டு சூட்டு தான் கேது. சரியா? சனி தன்னை தாழ்த்தி அடுத்தவர்களை பார்த்து சபரிமலைக்கு மாலை போட்டவங்க எப்படி கூப்பிடுவாங்க? சாமி வணக்கம் சாமி, மலைக்கு போகிறேன் சாமி, சொல்லுங்க சாமி, சொல்கிறாங்களா இல்லையா? சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ சனிங்கிறது வாங்க சாமி போங்க சாமிங்கிறது. குரு குருவே, குரு குருவே, குரு குருவே. சரியா? அப்போ அங்கே செவ்வாய் சாரத்தில் இருக்குது, அங்கே செவ்வாய் சாரத்தில் இருக்குது. அது எல்லாம் எந்த வீட்டில் உட்காந்துருக்கு? மிதுன வீட்டில் இருக்குது. மிதுனம் புதனுடைய வீடு, மிதுனம் புதனுடைய வீடு, மிதுனம் புதனுடைய வீடு, மிதுனம் செட்டியார் வீடு. அப்போ செட்டியார் சமூகத்தில் பிறந்தவராக இருக்கணும், துறவு வாழ்க்கையில் வாழக்கூடியவராக இருக்கணும். மேற்று உள்வாங்கிக்கிறணும். சரியா? கேதுங்கிறது எதுவும் வேண்டாம் என்ற நிலை வேண்டும் இறைவாங்கிறது சனி கேது. அப்போ கேது தான் கோட்டு. கோட்டூர் குருசாமி கோயில்
எங்க இருந்து சார் கண்டுபிடிக்கிறீங்க?
தென் மாவட்டத்தில் இருக்கு.
ம்.
ராம்கோ சிவன் பேட்டைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புதனும் ராமனுடைய வீடு. அன்கோ அப்படின்னா குருசனி தான் அன்கோ. சனி காலபுருஷனுக்கு 10க்கும் 11 கூடையவன். 10 தொழில், 11 பார்ட்னர், தொழில் பார்ட்னர் 11.
அப்போ குரு சனி தான் அன்கோ போடுறது. அப்போ அது புதனோட வீடு. அப்போ அங்கே ராம்கோ சிமெண்ட் ஃபேக்ட்ரி, அதற்கு பக்கத்தில் கோட்டூர் குருசாமி கோவில். அங்கே செவ்வாய் சனி ரயில்வே ட்ராக்கை தாண்டி போகணும் அந்த கோயிலுக்கு. புரியுதா? புரியுதா?
புரியுது சார், புரியுது சார்.
புரியுதா? அங்கே அப்போ அந்த கோட்டூர் குருசாமி கோயிலில் போய் அந்த துறவியை, அவர் உயிரோட ஜீவசமாதியானவர், வைசியர் குலத்தில் பிறந்தவர், வைசிய செட்டியார் சமூகத்தில் பிறந்தவர்.
ம்.
அங்கே போய் அவரை பிரார்த்தனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை பார்க்கணும்னு சொல்லி இடம் வழக்கு எல்லா பிரச்சனையும் க்ளோஸ்.
தொழில் தடைகளும் நீங்கி.
ரெண்டாவது நம்ம சொன்ன மாதிரி அந்த கோழி பிராண்டு எடுத்து இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு. ரெசார்ட்லாம் க்ளோஸ் பண்ணிட்டார், அதெல்லாம் வேணாங்கன்ட்டேன்.
சார், பொதுவா இப்ப நீங்க சொல்ற இந்த ஒரு பரிகாரம், இந்த ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்றது வந்து எந்த தொழில் தடையில இருக்கிறவங்களுக்கும் வந்து உகந்ததா இருக்குமா சார்?
இது காமனெல்லாம் அப்படி சொல்ல முடியாது.
ஒரு ஒருத்தவங்க சுய ஜாதகம் பொறுத்து மாறும், பண்ற தொழில் பொறுத்து மாறும்.
அவங்களுடைய சுயஜாதகம், டிரான்சிட்டு, தெசா, புக்தி எத்தனை இருக்குது.
ம். <laughs>
பிறந்தன்னைக்கு அப்பா அம்மான்னு பேசினா குழந்தைய பார்த்து பயந்துருவாங்களா இல்லையா சொல்லுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது கோச்சாரம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அவங்க ஜாதகத்தில் என்ன வரம்னு இருக்குது. இப்போ உதாரணமாக திருவோண நட்சத்திரம் கேரளா, எல்லா திருவோண நட்சத்திரம் கேரளா போயிடுவாங்களா? ஒரு ஆள் ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போட்டார், திருவோண நட்சத்திரம் நான் இந்த உள்ளூரிலேயே திருமணம் முடித்தேன்னாரு. ஆனால் ஜாதகம் பார்க்குற நேரம் இப்போ நான் எல்லா நாளும் வேளச்சேரிக்குள்ளே வந்துட்டேன்னா, நான் வேளச்சேரி இது 3 இடம் வந்திருக்கேன்.
<laughs>
இப்போ தான் இந்த பக்கம் ஆண்டி வேலை போயிருக்கேன். இங்கே வெஸ்டர்ன் ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டலுக்கு ஒரு நாள் வந்திருக்கேன், காலை டிஃபன் சாப்பிட்ருக்கேன்.
<laughs>
புரியுதா? ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவங்களுடைய வம்சாவளியினரோட அவங்களோட ஒரு தடவை ஐயா அவங்க ஃபேமிலியோட ஒரு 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 1 hour உட்காந்துருந்துருப்பேன், அவ்வளவுதான். வேற ஒருத்தருக்காக வந்தேன், வந்துட்டு அவங்களோட டிஃபன் சாப்பிட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னுடைய மகன் வந்து சோழிங்கநல்லூரில் இருக்கார், அவரை பார்க்குறக்கா அந்த ரூட்டில் போயிருக்கேன்.
<laughs>
அதுக்கப்புறம் என் மகனை பார்த்து விட்டு ரிட்டன் வரும் பொழுது கிண்டியில் கார்மெண்ட்ஸ் துறையில் சிவான்னு ஒருத்தர் இருக்கார், அந்த கிண்டி பகுதியில். அவரை பார்க்குறக்கா இந்த ரூட்டில் போயிருக்கேன் காரில், அவ்வளோதான். இந்த 3 தடவை இதை சேர்த்தா 4வது தடவை. இவருக்கெல்லாம் வந்ததே கிடையாது.
சரிங்க சார்.
அது என்னைக்கு எங்கே வரணுங்கிறது நம்ம கையில் இல்லை, பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணது.
ம். கண்டிப்பா.
அப்போ என்னை பார்த்த உடனே திருவருள், அப்போ நம்ம ஜாதகத்தில் குருசூரியன் தொடர்பு இருக்குது, அப்போ திருவருள் போனால் நல்லாயிருக்கும். இந்த ஜாதத்துக்கும் திருவருளுக்கும் தொடர்பு இருக்குது, நம்ம ஜாதத்துக்கும் தொடர்பு இருக்கும். எல்லா சேனல்லையுமே பேசிகிட்டு இருக்கோம்,
இல்லையே.
எல்லாருமே வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க.
<laughs>
யாருக்கு வரம் இருக்கோ, யார் எங்கே போக முடியுமோ, எந்த மீடியா எந்த சூழல் அவங்க ஜாதகத்தில் இருக்கோ அதுக்கு தக்கவாறே நடக்கிறது. அதனால் ஒரு பரிகாரம் என்பது எல்லாருக்கும் செட் ஆகாது.
சார், இப்ப நீங்க வந்து தொழில் தடைக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பத்தி தெளிவா சொன்னீங்க சார். அதே நேரத்துல நெறைய மக்கள் வந்து உங்கள நேரடியா அணுகி வந்து உங்ககிட்ட வந்து ஜாதகம் பார்க்கணும்னு நெனைக்கிறாங்க சார். ஆனா உங்கள எப்படி அணுகுறது அப்படின்றத நீங்களே கொஞ்சம் சொன்னீங்கன்னா பயனுள்ளதா இருக்கும் சார்.
ஆமாம், என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் நேரம்னு ஆல்ரெடி என்னுடைய யூடியூப் சேனலில் நிறையா சேனல்களில் ஸ்க்ரோலிங்காகவே போயிட்டுருக்கு.
ம்.
காலை 10 to 1 மணி வரை தான் எங்களை தொடர்பு கொள்ள முடியும். மற்ற நேரத்தில் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கினவங்களுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறது இதெல்லாம் நிறைய வேலைப்பளு இருக்குது. எனக்கும் ஓய்வுன்னு வேணும், நிறையா யோசிக்கிறதுனால எனக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது. அதனால் ஞாயிறு அன்று எங்களுக்கு விடுமுறை. எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம் காலை 10 to 1.
ஏற்கனவே பார்த்த அன்பர்களுக்கு பர்சனலாக வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அவங்க அதில் எப்போ வேணாலும் மெசேஜ் பண்ணி கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இதுதான் எங்களுடைய ப்ரொசீஜர். வேறு வழி இல்லாமல் அந்த மாதிரி பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா. jathagam சார் கிட்ட பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஸ்லாட்ஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.